எல்லோருக்கும் வணக்கம். எங்களது DIT நிறுவனமும் Digital Politics ஃபோரமும் இணைந்து நடத்தும் இந்த டிஜிட்டல் அரசியல் கூட்டரங்கத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைத்து கட்சியை சேர்ந்த சிறப்பு விருந்தினர்களையும் ஒவ்வொரு கட்சியும் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள், IT wing நிர்வாகிகளையும் வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். டிஜிட்டல் அரசியலில் டிஜிட்டல் கேம்பெயினுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது, அதை ஒவ்வொரு கட்சியும் எந்த அளவுக்கு உணர்ந்து கடந்த தேர்தல்களில் எவ்வளோலாம் செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒவ்வொரு கட்சிகளும் செலவழித்த தொகையுடைய டீட்டெயில் நான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. எல்லா கட்சிகளும் சேர்ந்து 2021 இதுக்கு கூகுள் ஆட்ஸ் அதோடைய இது வந்து கூகுள் ஆட்ஸ் டிரான்ஸ்பரன்சி சென்டர்லேயே கிடைக்கும் உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன், எவ்வளோ ஆட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமே வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ டிஜிட்டல் கேம்பெயினுடைய முக்கியத்துவம் தெரிகிறதுனால தான் ஒவ்வொரு கட்சியும் தன்னை வந்து அதிகமாக வந்து டிஜிட்டல் கேம்பெயினில் மேலும் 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 இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்சி வாய்ஸாக எவ்வளோ ஃபண்ட் செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் 2021 சட்டமன்ற தேர்தலில், இது இனி வர்ற தேர்தல்லையும் கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. ஸோ இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆட் ஃபார்மேட்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து இமேஜோட வீடியோக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஆட்ஸ் பண்ண டீட்டெயில் நம்ம போடுறோம். இது வரதை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறதுக்காக தான் அந்த வீடியோ ஃபார்மேட்டுன்றதை யூஸ் பண்ணுறாங்க. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஸ்கிப் ஆட் மாதிரி வரும், ஒரு 5 செகண்ட்ஸ் 20 செகண்ட்ஸ் வரைக்குமான அந்த ஆட்ஸ்க்குன்னு ஸ்பெண்ட் பண்ணதுடைய வேல்யூ 83.2% வந்து வீடியோ ஆட் மட்டுமே ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே தன்னுடைய சட்டமன்ற தேர்தலுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2024 அதாவது பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் அதோடைய வேல்யூ எவ்வளோ ஸ்பெண்ட் ஆயிருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ ஃபார்மேட்டும் இருந்ததுக்கும் அதே மாதிரி ஆட் ஸ்பெண்ட் பண்ண வேல்யூயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குங்க. இனி வர சட்டமன்ற தேர்தலில் டிஜிட்டல் கேம்பெயினுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கான அந்த டெக்னாலஜி அண்ட் சர்வீசஸ் தான், அந்த Digital Campaign சர்வீசஸ் தான் எங்களுடைய கம்பெனியான Digital India Technology தருது. Digital India Technology இந்த நிறுவனம் சர்வீஸ் அண்ட் ட்ரைனிங் ரெண்டுமே நம்ம கொடுக்குறோங்க உங்களுக்கு. எந்த மாதிரி நீங்கள் டிஜிட்டல் கேம்பெயின்ஸை வந்து யூஸ் பண்ணலாம், பொலிட்டிக்கல் ஆட்ஸை எப்படி ரன் பண்ணலாம் அப்படிங்கிற சர்வீஸ் அண்ட் ட்ரைனிங் ரெண்டுமே நம்ம கொடுக்குறோம். அதன் மூலிமா இன்னும் நீங்கள் வீரியமாக மக்களை எந்த அளவுக்கு ரீச் பண்ணலாம், அதுதான் Digital Campaign நாங்கள் சொல்கிறோம். இது வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சியும் எந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, தேசிய கட்சியும் மாநில கட்சிகள், நாங்கள் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை, ஒவ்வொரு தேசிய கட்சி எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்க, மாநில கட்சிகள் எந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்கிறாங்கன்ற வேல்யூ கொடுத்துருக்கேன். இந்த எம் அப்படிங்கிறது வந்து மில்லியன், ஓகேங்களா? நமக்கு வந்து கூகுள் ஆட்ஸில் வந்து கொடுக்குற இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மில்லியனில் தான் கொடுப்பாங்க. 261 மில்லியன் அப்படிங்கிறதுனா இன்டூ 10 லேக்ஸ்ன்னு போட்டுக்கோங்க, அதான் வேல்யூ. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமேஜ் ஆடு ஒவ்வொரு கட்சியும் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, வீடியோ ஆடு. அதனால தான் சொல்கிறேன் வீடியோ ஆடுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம கட்சி வைஸாக உங்களுக்கு அந்த இது கொடுத்துருக்குங்க. வந்து பார்த்திங்கன்னா எம்பி எலெக்ஷனில் ஒவ்வொரு கட்சிக்கும் கூகுள் ஆட்ஸ்லேயும் இருக்குது. இதில் நீங்கள் எந்தெந்த கட்சி எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து ஒவ்வொரு பார்ட்டியும் எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது லோக்சபா எலெக்ஷனில் ஒவ்வொரு தேசிய மாநில கட்சிகள் பயன்படுத்திய ஸ்பெண்ட் அமௌண்ட் வேல்யூ வந்து நம்ம இதில் ஷோ பண்ணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன் ஷார்ட்டாக நம்ம வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா 2024 தேர்தலில் ஒவ்வொரு பார்ட்டியும் எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இதை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ இது ஏன் இவ்வளோ டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இனி வர்ற தேர்தல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வீரியமாக செயல்படணும், அந்த அளவுக்கு இது வந்து ஒரு 2 மடங்கா 3 மடங்கா 5 மடங்கா 10 மடங்கான்னு தெரியாது. ஸோ அதுக்கு தான் இந்த Digital Politics இந்த ஃபோரம் மூலியமாக இதுக்கான சர்வீஸை பற்றி நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து மொத்தமாக எவ்வளோ ஆட்ஸ் ரன் பண்ணியிருக்கிறாங்க அந்த எலெக்ஷன்ஸ், அதாவது எம்பி எலெக்ஷனுக்கு பண்ணதுடைய வேல்யூ நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டா ஆட்ஸ் வெர்சஸ் யூடியூப் ஆட்ஸ்க்கான வேல்யூவை தான் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு இதுலேயும் வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மெட்டாவோட உங்களுக்கு கூகுள் ஆட்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ், அதாவது கூகுளில் எந்த அளவுக்கு நம்மளுடைய பார்ட்டி நம்மளை எப்படி முன்னிலைப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான அதோடைய வேல்யூ ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேட் வைஸாகவும் இது இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த டேட்டாஸுங்க. நன்றிங்க, வாய்ப்பு நன்றி.